நாயன்மார்களின் கதைகளில் படிக்கும்போது ஒரு கதையை படித்தேன். அதில் கொஞ்சம் சிறிது வித்தியாசமாக இருக்கிறது. எனக்கு எந்த அளவுக்கு அந்த கதை சரி என்று தெரியவில்லை. அந்த கதையை மிகவும் சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகிறேன். ஒரு சிவனடியார் ஒரு நாயன்மாரை தேடி சிவபெருமான் சிவனடியார் வேடம் போட்டு வருகிறார், அவரை சோதிப்பதற்காக. வழக்கமாக பல கதைகளில் நடப்பதுதான், அவரை சோதிப்பதற்காக வருகிறார். வந்து என்ன செய்கிறார், அந்த நாயன்மாரின் மனைவியை கேட்கிறார். நாயன்மார் உடனே தன் மனைவியை அந்த சிவனடியாருக்கு சிவனடியார் போகுமாறு உத்தரவிட அந்த மனைவியும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த சிவனடியார் பின்பு செல்வதாக கதை வருகிறது. பின் ஊர் மக்கள் இதை அவர் எதிர்க்க பார்க்கிறார்கள். நாயன்மார் அவருடன் சண்டை விடுகிறார் என்றெல்லாம் கதை போய் முடிகிறது. எனக்கு இன்னும் இது மிகவும் சரியாக படவில்லை. நமது தலையாய கடமை, ஒரு மனிதனின் தலையாய கடமை, தனக்கு கொடுக்கப்பட்ட கடமையை செவ்வனே செய்வது. தன்னை நம்பி வந்த ஒரு மனைவியை, ஒரு பெண்ணை காப்பது தான் ஒரு ஆணின் கடமை. அதற்கு இடையூறாக சிவபெருமானே வந்தாலும் அதை தடுப்பதுதான் அவனை கடமையை தவிர சிவபெருமானே என்று எண்ணிக்கொண்டு தன் மனைவியை அவனுக்கு தாரை வார்ப்பது எந்த விதத்திலும் சரியாக எனக்கு படவில்லை. எனக்கு என்னமோ அந்த கதை கொஞ்சம் தவறான கதையாக இருக்கிறது. சிவபெருமானின் அன்பு இருக்கலாம், அதற்காக அந்த அன்பிற்காக நம்ம கடமையை தவறுவது சரியா? அப்படி கடமை தவறுபவனை சிவபெருமான் ஏற்றுக்கொள்வாரா போன்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. என்னை பொறுத்தவரையில் சிவனை விட முக்கியமானது நாம் செய்ய வேண்டிய நமது கடமை. அந்த கடமையை நாம் எப்பொழுதும் தவறக்கூடாது. சிவன் நம்மை சோதிப்பதற்காக கூட இவ்வாறு ஏதாவது நாடகம் நடத்தலாம். அந்நாடகத்தில் நாம் மயங்கி நாம் நம் கடமையை தவறக்கூடாது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.